ஐயோ ப்ரோ, வீட்டுக்குள்ள ஃபேட்மேன் அவர்கள் தரமா ஒரு கேம் போடுறாங்க போங்க. வேற லெவல்ல ஒரு கேம் போட்டுட்டு இருக்காங்க. நான் கூட நினைச்சேன், என்ன காலையில இருந்து ஃபேட்மேன் அவர்கள் இன்னும் பெருசா எதுவும் கிண்டி உள்ளே வீட்டுக்குள்ள ஏதாவது ஒரு சம்பவத்தை பண்ணாதானே கொஞ்சம் நல்லா இருக்கும், ஏன்னா டாஸ்க் ஆரம்பிச்சு கொஞ்சம் போரிங்கா போயிட்டு இருக்குன்னு பார்த்தா தலைவர் ஆரம்பிச்சாச்சுல. நீங்களே கவனிச்சிருப்பீங்க, காலங்காத்தால அந்த ஆக்டிவிட்டி முடிஞ்ச பிறகு கூட ரயானை கூட்டு உட்கார வச்சு, ரயான் நீ டாப் 5ல போறதுக்கு நான் உதவி பண்றேன், ஆனா நீ டாப் 5ல போயிட்டா எனக்கு தெரிஞ்சு எப்படி ஒரு டாப் 3க்குள்ள போயிருவ, இருந்தாலும் எங்களுக்கு டாப் 5ல ஒரு பொசிஷன் தேவைப்படுது, அதுக்கு இந்த வீட்டுக்குள்ள இருந்து யாரையா ஒருத்தரை அட்டாக் பண்ணி வெளியே எடுக்க வேண்டியிருக்கும், அந்த டாப் 5 பொசிஷன்ல இருக்க ஒருத்தரை அவங்கள நாங்க அட்டாக் பண்ணுவோம், நீ எங்களுக்கு உதவியா வரணும், நீ அப்படி எங்களுக்கு உதவிக்கு வர்றதா இருந்துச்சுன்னா சொல்லு, நாங்க உனக்கு ஹெல்ப் பண்றோம்னு சொல்லிட்டு பயங்கரமா ரயான் மண்டையை கழுவ ட்ரை பண்ணிருப்பாங்க. இருந்தாலும் ரயான் அந்த இடத்துல ரொம்ப தெளிவா ஒரு சில வார்த்தைகளை மட்டும் விட்டுட்டு, அப்படியா நீங்க என்ன மாதிரி ஹெல்ப் எதிர்பார்க்கறீங்கன்னு சொல்லுங்க, யார் அந்த டாப் 1 டாப் 2 வச்சிருக்கீங்கன்னு சொல்லுங்க, அதெல்லாம் வச்சுக்கிட்டு நான் வேணா பேசுறேன்னு சொல்லி சொல்லும்போது ஃபேட்மேன் அவர்கள் கரெக்டான ஆன்சரை கொடுத்திருக்க மாட்டாங்க. இருந்தாலுமே திரும்ப திரும்ப ஃபேட்மேன் சொல்றது என்னன்னா, நீ எனக்கு உதவலனா எப்படி தெரியுமா, நீ எனக்கு உதவலனா நாங்க அந்த டாப் 5 போட்டி போடுறோம்ல, அந்த டாப் 5 நாங்க போட்டி போடும் போது உன்னையும் எங்களோட ஆப்பனண்டா தான் பார்ப்போம். இப்போ நான் உன்னை ஆப்பனண்டா பார்க்கல, ஏன்னா நீ நிறைய விஷயம் சூப்பரா பேசுற, அதனால மட்டுமே உன்னை என் கூட எடுத்துக்கிட்டு உன்னை அந்த டாப் 5 கொண்டு போலாம்னு பாக்குறேன், நீ அப்படி ஒத்துக்கிட்டு எங்க கூட வந்தா ஓகே, அப்படி இல்லைனா நீ எங்களோட ஆப்பனண்ட் தான். எப்படி நாங்க மத்தவங்களை எக்ஸ்போஸ் பண்ணி ஒரு கேம் ஆடணும்னு நினைக்கிறோமோ அதே மாதிரி உன்னையும் எக்ஸ்போஸ் பண்ணி ஒரு கேம் ஆட ட்ரை பண்ணணும்னு சொல்லிட்டு பயங்கரமா ரயானுக்கு ஆப்போசிட்ல பேசுனாங்க. அந்த இடத்துல ரயான் சிம்பிளா சொல்லிட்டான், ஓகே நீங்க உங்க கேமை போடுங்க, நான் என்னோட கேமை போட்டுக்கிறேன், எனக்கு இந்த டீம் சேர்த்துக்கிட்டு அது பண்ணி ஒண்ணு போன எனக்கு விருப்பம் கிடையாது, நான் தனியாவே என்னால முடிஞ்சதை போய்க்கிறேன், இப்ப டிக்கெட் ஃபைனல் வின் பண்ணிட்டல, பணப்பெட்டியோ இல்ல டாப் 5 ஏதோ ஒண்ணு நான் தனியா போய்க்கிறேன்னு சொல்லிட்டு ரயான் கலந்து போயிட்டான். ஓகேவா, ரயான் அந்த இடத்த விட்டு கலந்து போயிட்டான். இருந்தாலும் ரயானை எப்படியாச்சும் உள்ள எடுத்தலாம்னு சொல்லி ஃபேட்மேன் யோசிக்கிறாங்க. அடுத்த கட்டமா இந்த டாஸ்க் ஆரம்பிச்சதுல இருந்து பார்த்துட்டு இருக்கேன், ஒவ்வொருத்தரையா தனியா கூப்பிட்டு அந்த ஆள்கிட்ட எல்லாம் ஒவ்வொரு கொஸ்டின் கேட்கறாங்க. என்ன கேட்கறாங்கன்னா, என்ன கொஸ்டின்னா, இந்த வாரம் யார் வெளியே போன்னு நினைக்கிற, உன்னோட விருப்பத்தை சொல்லு, இவங்க போறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி ஒரு 2 பேர் பேரை சொல்லுன்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அப்படி அவங்க யாரோட 2 பேர் பேர் சொல்றாங்களோ அந்த 2 நபர்கள் அப்புறமா தனித்தனியா கூப்பிட்டு, இந்த நபர் நீ தான் வெளியே போன்னு சொல்லி சொன்னாங்க, பாத்துக்கோ, அப்ப அவங்க அப்படிதான் இருக்காங்க, அதனால நீ எங்க கூட சேர்ந்துறியா, நீ எங்க கூட சேர்ந்து நம்ம எல்லாம் சேர்ந்து அந்த நபரை வெளியே அனுப்பிடலாம்னு சொல்லிட்டு ரொம்ப தெளிவா தனித்தனியா ஒவ்வொருத்தரை கூட்டு கூட்டு ஒரே கொஸ்டினை கேட்டு அதுல ஒரு ஆன்சர் வச்சு அந்த ஆன்சர் வச்சு அடுத்த ஒரு பிரச்சனை உருவாக்கி விட்டுட்டு இருக்காங்க. சரியான கேம் ப்ரோ, வேற லெவல் கேம், சத்தியமா சொல்றேன், வேற லெவல் கேம். ஆனா இந்த கேம் யாருக்கிட்ட செல்லுபடியாக மாட்டேங்குன்னா ஜாக்லின் கிட்ட தீபக் கிட்ட பெருசா செல்லுபடியாக மாட்டேங்குது. முக்கியமா தீபக் அண்ணன் சுத்தமா செல்லுபடியாக மாட்டேங்குது. தீபக் அண்ணன் உட்கார வச்சு ஃபேட்மேன் அவர்கள் கேக்குறாங்க, யார் வெளியே போக நினைக்கிறீங்க அப்படின்னு கேட்டா ஆன்சர் கொடுக்கறது இல்ல. யாரும் நம்ம தீபக் அண்ணன் ஆன்சர் கொடுக்க மாட்டேங்காங்க. என்ன ஆன்சர் கொடுக்குறாங்கன்னா, அது பார்க்கலாம், உள்ள 7 பேர் நாமினேஷன்ல இருக்கும், அது மக்கள் கையில தானே இருக்கு, நம்ம நமக்கான கேமை போட்டுட்டு இருக்கோம், நீங்க உங்களுக்கான கேமை போடுறீங்க, அதெல்லாம் மக்கள் கையில இருக்கு, நம்ம ஒண்ணும் சொல்ல முடியாது, நம்ம எதையும் கணிக்க முடியாதுன்னு சொல்லிடுறாங்க. அடுத்தது டாப் 5ல யார் இருப்பா நீங்க நினைக்கிறீங்க, இல்ல எங்கல இருந்து யார் 2 பேர் உள்ள வந்தா கரெக்டா இருக்கும் நீங்க நினைக்கிறீங்க அப்படின்னு கேட்டா அதுக்கும் ஆன்சர் கொடுக்க மாட்டாங்க. மொத்தத்துல தீபக் அண்ணன் ஃபேட்மேன் அவர்கள் என்ன கொஸ்டின் கேட்டாலும் அதுக்கு ஆப்போசிட்ல இது அப்படி இல்ல, எனக்கு தெரியல, அது எப்படி வேணா நடக்கலாம், அது மக்கள் கையில தான் இருக்குன்னு சொல்லிட்டு அந்த கொஸ்டினை விட்டே தாண்டி தாண்டி போயிட்டு இருக்காங்க. கடைசியா தீபக் அண்ணன் ஃபேட்மேன் என்ன பவரை யூஸ் பண்றாங்கன்னா, நீங்க சொல்லுங்க, டாப் 5க்குள்ள எப்படியாச்சும் நம்ம வந்துடலாம், உங்களை நாங்க டாப் 5க்குள்ள வச்சிடுறோம், எங்கள்ல இருந்து ஒருத்தர் கண்டிப்பா அந்த டாப் 5க்குள்ள வர்றதுக்கு போராடுறோம், டாப் 7 டாப் 5 வர்றதுக்கு போராடுறோம். நீங்க எங்க சைடு இருந்தீங்கன்னா மற்ற ஆட்களை உங்களுக்கு ஆப்பனண்டா இருக்க ஆட்களை நம்ம வந்து எக்ஸ்போஸ் பண்ணி ஒரு கேம் ஆடி எப்படியாச்சும் இந்த வீட்டை விட்டு வெளியே அனுப்பிடலாம். நீங்க ஓகேன்னு சொன்னா அந்த கேமுக்குள்ள வரலான்னு சொல்லி சொன்னா, நீங்க ஓகேன்னு சொன்னா அந்த கேமை நம்ம போடலாம்னு சொல்லி சொன்னா அந்த இடத்துல உடனே தீபக் அவர்களும் இல்ல நான் தனியாவே கேம் ஆடிக்கிறேன், எதுக்கு போட்டுக்கிட்டு 2 பேர் 3 பேர் சேர்த்து ஒரு கேம் ஆடணும், அப்படிப்பட்ட கேம் வேணாம் அப்படிங்கிற மாதிரி தீபக் அண்ணன் அந்த இடத்த விட்டு நவுறாங்க. அடுத்ததா சௌந்தர்யா கூட்டு ஒரு கொஸ்டின் கேட்கறாங்க. நீ சொல்லு சௌந்தர்யா, அந்த வீட்டுக்குள்ள யார் வெளியே போ நீ நினைக்கிற, நீ நினைக்கிறது ஒண்ணு சொல்லு, உன்னோட விருப்பத்தை நீ சொல்லு. இந்த ஆட்கள் தான் இந்த வாரம் கண்டிப்பா போவேன்னு சொல்லி ஒருத்தர் பேரு, உனக்குள்ள ஒரு விருப்பம் இருக்குல்ல, இவங்க கண்டிப்பா போனா நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு அந்த விருப்பத்தையும் சொல்லணும்னே சௌந்தர்யா டப்புன்னு ஓப்பனா சொல்லியாச்சு. டப்புன்னு ஓப்பன் எடுத்து போட்டு அரைச்சாச்சு. எப்படி தெரியுமா, விருப்பம் யாருன்னா முத்துக்குமரன் வெளியே போகணுமா, விளங்குன மாதிரி தான் போங்க, 24 முத்து முத்து முத்துன்னு சொல்லிட்டே இருந்தா பின்ன என்ன செய்ய, ஒன்றும் செய்யறதுக்கு இல்ல. சோ என்னோட விருப்பம் வந்து முத்துக்குமரன் சொல்லியாச்சு. யார் போறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு கேட்டா விஜய் விஷால சொல்லியாச்சு. ஓகேவா, விஜய் விஷால சொல்லியாச்சா. இதுல தீபக் அண்ணன் இதே கொஸ்டின் கேட்டிருப்பாங்க, யார் வெளியே போக வாய்ப்பு இருக்கு அப்படிங்கும்போது என் மைண்டுக்குள்ள ஒருத்தருக்கான பேர் இருக்கு, ஆனா அந்த இடத்துல நான் சொல்ல மாட்டேன், ஏன்னா அந்த நபர் இந்த இடத்துல இல்ல, அதை போட்டு நான் ஏன் சொல்லணுமா, மக்கள் அதை பார்த்துக்கிட்டுன்னு சொல்லி முடிச்சாங்கல்ல. அதுக்கப்புறம் ஃபேட்மேன் என்ன பண்றாங்கன்னா விஜய் விஷால கூப்பிடுறாங்க. விஜய் விஷால கூப்பிட்டு உட்கார வச்சு, விஷாலு இங்க பாரு விஷால, உன்ட்ட ஒன்று சொல்லணும், வீட்டுக்குள்ள நாங்க 2-3 பேர்ட்ட என்ன கொஸ்டின் கேட்டோம், யார் இந்த வாரம் வெளியே போக வாய்ப்பு இருக்குன்னு கேட்டோம். கேட்டா இந்த சௌந்தர்யாவாகட்டும் அப்புறம் நம்ம தீபக் ஆகட்டும் உன் பேரை சொன்ன மாதிரியே இருக்கு. சௌந்தர்யா ரொம்ப ஓப்பனா சொல்லிட்டா இந்த வாரம் கண்டிப்பா விஷால் தான் வெளியே போவான்னு சொல்லிட்டு. ஆனா தீபக் அண்ணன் நாங்க கொஸ்டின் கேட்கும்போது தீபக் அண்ணன் என்ன சொல்றாங்கன்னா, இந்த இடத்துல இல்லாத ஒரு நபர்னு சொல்றாங்க, இந்த இடத்துல இல்லாத நபர் நீயும் ஜாக்லின் தான், அப்ப பாத்துக்கோ, சௌந்தர்யா வந்து உன்னை நாமினேட் பண்ணிருக்கா, ஏதோ ஒரு கேம் இருக்கு, நீ புரிஞ்சுக்கோ பொழைச்சிக்கோ, எங்க கூட வர்ற மாதிரி இருந்துச்சுன்னா சொல்லி நம்ம ஒரு கேமை போட்டு யாரையோ ஒருத்தரை வெளியே அனுப்பி நம்ம டாப் 7க்குள்ள இருந்துக்கலாம்னு சொல்லிட்டு அவன் மண்டையை பிடிச்சி கொலப்ப ட்ரை பண்றாங்க. அவன் வந்து அப்படியா சரி நான் யோசிக்கிறேன்னு சொல்லிட்டு யோசிக்கிறேன் பொருளை உட்காந்துருக்கான். அப்படியே திருப்பி ஜாக்லின் கூப்பிட்டாச்சு. ஜாக்லின் கூப்பிட்டு நீ சொல்லு ஜாக்லின், இந்த வீட்டுக்குள்ள உனக்கு யார் ஆப்பனன்னு நீ நினைக்கிற, அந்த ஒரு நபரை சொல்லு பார்க்கலான்னு கேட்டா ஜாக்லின் ரொம்ப தெளிவா எனக்கு ஆப்பனண்ட் வீட்டுக்குள்ள இருக்க 7 பேர் தான், என்னை தவிர்த்து ஒரு 7 பேர் இருக்காங்களே, அந்த 7 பேர் எனக்கு ஆப்பனண்ட் தான் சொல்லி சொல்லியாச்சு. திரும்ப திரும்ப நம்ம ஃபேட்மேன் அவர்கள் விடாம நீ சொல்லுமா உனக்கு யார் ஆப்பனண்ட் நினைக்க, நீ ஒருத்தர் நினைப்பல இவங்க தான் நமக்கு த்ரெட்டுப்பான்னு சொல்லி யாரையா ஒருத்தர் நினைப்பல, அந்த ஒரு நபரை சொன்னா ஜாக்லின் சொல்லவே மாட்டேங்க. ஏன்னா ஜாக்லின் தெரிஞ்சு போச்சு, ரைட்டு இவங்க ஒரு கேமை போடுறாங்க, உங்களுக்கு புரியுதா ப்ரோ? இப்போ ஃபேட்மேனுக்கான கேம் என்னன்னா வீட்டுக்குள்ள இருக்க எல்லாரையும் வச்சு ஒரு கேம் பண்ணணும், எல்லாரையும் கூப்பிட்டு எல்லார்ட்டையும் எவிக்ஷனை பத்தி கேட்கலாம், யார் யார் வெளியே போவாங்கன்னு சொல்லி அவங்க மைண்ட்ல என்ன இருக்குன்னு பார்க்கணும். அதை வச்சுக்கிட்டு யார் அதிகமா யாரோட பேரை யூஸ் பண்றாங்களோ அந்த ஒரு நபரை பிடிச்சி வீட்டுக்குள்ள இருக்கவங்க எல்லாம் உன்னோட பேரை தான் சொல்றாங்க, அப்ப பாத்துக்கோ, அப்ப நீ சொல்லி நாங்க வேணா உனக்கு உதவி பண்றோம், உனக்கு ஹெல்ப் பண்ணி நாங்க எப்படியாச்சும் டாப் 5ல கொண்டு வந்துடுறோம், நீ சொன்னா அந்த ஒரு ஆளை வெளியே எடுத்துடலாம்னு சொல்லிட்டு இவங்க அந்த டாப் 5ல போறதுக்கும் அவனை வச்சு யூஸ் பண்ணி ஆப்போனன்ட்ல இருக்க ஒருத்தர் அடிக்கிறதுக்கும் ஒரு கேமை போட்டுட்டு இருக்காங்க. ஓகேவா? ஆனா எனக்கு திரும்ப திரும்ப எனக்கு என்னன்னா, நீங்க எப்படி டாப் 7க்கு வர முடியும்? டாப் 8 டாப் 7 எதுக்குள்ள நீங்க வர முடியாது எப்படிங்க? கடைசி ஒரு நாள் தான் இருக்கு, இந்த 2 நாள் இருக்கு, இந்த 2 நாள் நீங்க பெருசா பெர்ஃபார்ம் பண்ணல. பிக் பாஸ் அந்த லெட்டரை வாசிக்கும் போதே அதுல சில பல வார்த்தைகளை விட்டு வச்சிருந்தாரு. நீங்க மக்களை யார் அதிகமா என்டர்டைன்மெண்ட் பண்றீங்களோ, எப்படி என்டர்டைன்மெண்ட் பண்றீங்களோ அந்த ஒரு நபர் தான் ஸ்வாப் ஆக வாய்ப்பு இருக்குன்னு போட்டிருந்தாப்புல. அது மட்டும் இல்லாம வீட்டுக்குள்ள வந்து அந்த 8 பேர் வாய்ப்பு தான் இருக்குன்னு சொல்லியிருக்காரு. வீட்டுக்குள்ள வந்து அந்த 8 பேர்ல இருந்து 2 பேர் ஸ்வாப் ஆக வாய்ப்பு இருக்குன்னு தான் சொல்லியிருக்காரு. ஓகேவா? அப்ப கடந்த 2 நாட்களா நம்ம பார்த்துட்டு இருக்கோம், யாருமே பெருசா என்டர்டைன்மெண்ட் பண்ணல. சுத்தமா வீட்டுல என்டர்டைன்மெண்டே இல்ல. ஏன்னா அந்த டாஸ்க் இருக்கும்போது அந்த பாட்டு போடும்போது மட்டும் தான் அங்க ஏறி போய் டான்ஸ் ஆடுறாங்க தவிர மத்த நேரம் அதே கேரக்டர்ல சும்மா உட்காந்து அமைதியா உட்காந்து அப்படி யாரா பேசுறத பார்த்துக்கிட்டே இருக்காங்க தவிர அந்த கேரக்டரை வச்சு ஏதாவது ஒண்ணு பண்ணுவோம், புதுசா இன்ட்ரெஸ்டிங்கா பண்ணலாம், புதுசா ஒரு என்டர்டைன்மெண்ட் பண்ணலாங்கிறது யாருமே பண்ண மாட்டேங்காங்க. எல்லாருமே ஃபேட்மேன் பேசுறத உட்காந்து பார்த்துட்டு தான் இருக்காங்க. இதுல வர்ஷினி அவர்கள் ஒரு பாயிண்ட் சொல்லியிருப்பாங்க. என்னன்னா ரயானை பத்தி பேசும்போது, ரயானை வந்து நான் இப்படியே சொல்லிட்டேன், நீ என் கூட சேரலன்னா ஆப்போசிட் பண்ணுவேன் பாத்துக்கோன்னு சொல்லி ஓப்பனாவே சொல்லிட்டேன்னு சொல்லும்போது வர்ஷினி அவர்கள் சைட்ல இருந்து சொல்றாங்க, இதுக்கு பேர் பிளாக்மெயில் தானே, பிளாக்மெயிலுக்கு தமிழ்ல என்னன்னு சொல்லி முத்துக்குமரன் கேட்டுட்டு இருக்காங்க. சோ பாத்துக்கோங்க, கூட இருக்க நபர்களுக்கே தெரியுது ஃபேட்மேன் அவர்கள் என்ன ஒரு கேமை போட்டுட்டு இருக்காங்க. இருந்தாலுமே இந்த இடத்துல நான் ஃபேட்மேனை தப்பு சொல்ல போறது இல்ல. ஏன்னா பிக் பாஸ் தான் ஏத்தி உள்ள அனுப்பி விட்டுருக்காங்க. வீட்டுக்குள்ள ஏதாவது ஒண்ணு பண்ணுங்க, வீட்டுக்குள்ள ஒரு கேமை போடுங்க, வீட்டுக்குள்ள உள்ள கேமை குலைச்சு விடுங்கன்னு சொல்லிட்டு பிக் பாஸே தான் வீட்டுக்குள்ள அனுப்பியிருக்காங்க. சோ நம்ம ஒன்னும் சொல்றதுக்கு இல்லை. மொத்தத்துல வீட்டுக்குள்ள ஒரு கேமை போட ட்ரை பண்றாங்க. ஓகேவா? சௌந்தர்யா அட்டாக் பண்ண ட்ரை பண்ணியாச்சு, ஜாக்லின் அட்டாக் பண்ண ட்ரை பண்ணியாச்சு, விஷால் அட்டாக் பண்ண ட்ரை பண்ணியாச்சு, அருணை கூட்டியாச்சு, எல்லாருமே கூட்டு வந்து பேசி ஒரு வித்தியாசமான கேமை போட ட்ரை பண்றாங்க. பட் இந்த கேம் எந்த வகையில செல்லுபடி ஆகும்? என்ன பொறுத்த வரைக்கும் உள்ள இருக்க அந்த 8 பேரும் கடுமையான மொக்க வாங்க போறாங்க. கடுமையான மொக்க, கடுமையான ரோஸ்ட் வாங்குறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்குன்னு எனக்கு தோணுது நண்பர்களே, எனக்கு தோணுது. ஏன்னா சாட்டர்டே சண்டே சம்பவம் இருக்கும்னு ஃபீல் ஆயிட்டே இருக்குது. அது மட்டும் இல்லாம எந்த ஒரு ஸ்வாப்பிங் இருக்க போறது இல்ல. அப்படி ஸ்வாப்பிங் இல்லைன்னு சொல்லி ஒன்று வந்துச்சுன்னா அன்னைக்கு சூப்பரா இருக்குங்க. வீட்டுக்கு பயங்கரமான எஃபோர்ட் போட்டு அந்த மண்டே கழுவுன, இந்த மண்டே கழுவுன, அவனை கொலை போட்டேன், இவனை கொலை போட்டேன், அவனை பிளாக்மெயில் பண்ணேன்னு சொல்லி வீட்டுக்குள்ள நிறைய கண்டென்ட் கொடுத்துட்டு இருக்காங்கல்ல, அவங்க எல்லாருமே கடுமையான மொக்க வாங்கின மாதிரி ஃபீல் ஆகும். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். மொத்தத்தில் வீட்டுக்கு ஒரு கேம் போட்டா எனக்கு நல்லா இல்லை ப்ரோ. கடைசி வாரங்களில் எல்லா சீசனுமே சின்ன சின்ன அந்த குறை நிறைகளை மட்டும் தான் பேசுவாங்க. ஏன்னா வெளியிருந்து உள்ள வருவாங்க, உள்ள வர்றவங்கலாம் ஆல்ரெடி உள்ள உள்ளவங்க ஏதாவது ஒரு விஷயத்தை பேசியிருப்பாங்கல்ல, அந்த விஷயத்தை ஆல்ரெடி எடுத்து போட்டு பேசி இப்படியா பண்ணீங்க அப்படியா பண்ணீங்கன்னு சொல்லி அந்த விஷயத்தை தான் கிளாரிஃபை பண்ணுவாங்க தவிர இந்த மாதிரி ஆல்ரெடி கஷ்டப்பட்டு வந்த போட்டியாளர்களை 95 நாள் இந்த வீட்டை விட்டு வெளியே அனுப்புறதுக்கு ஒரு கேம் போட வந்துருமா? அப்படி இருக்காது. இந்த கேமை நீங்க 70 நாள் 60 நாள்ல போட்டிருந்தீங்கன்னா பார்க்க சூப்பரா இருந்திருக்கும். ஆஹா வீடு ஃபயரா இருக்குடா, யாரையும் மொத்தமா சேர்ந்து அடிக்க போறாங்கடான்னு சொல்லி பார்க்க நல்லா இருந்திருக்கும். ஆனா இப்போ போட்டு எப்படி, இப்போ போட்டு எப்படின்னு தான் எனக்கு தெரியல. மொத்தத்தில் 8 vs 8 போயிட்டு இருக்குது. ஆனால் இந்த சைடு வீட்டுக்கு ஆல்ரெடி இந்த டாப் 8 இருக்காங்கல்ல, டாப் 8 சரியில்லைன்னு தான் நான் சொல்லேன். ஏன்னா டாப் 8 பொறுத்த வரைக்கும் ஃபர்ஸ்டே ஒரு பிளான் போட்டிருந்தாங்க, நம்ம எல்லாம் அலைன்ஸ் பண்ணிடலாம், 8 பேர் சேர்ந்து ஒரு கேம் ஆடலாம், அந்த 8 பேர் நம்மளை அட்டாக் பண்ணாம நம்ம 8 பேர் சேர்ந்து ஆடலாம்னு தான் சொல்லியிருந்தாங்க. பட் இந்த 8 பேர் கொஞ்சம் குழஞ்சு பேர் இருக்காங்க. வெளியிருந்து உள்ள வந்து அந்த 8 பேர் மட்டும் தான் பயங்கரமா ஒரு ஆட்டத்தை போட்டுட்டு இருக்காங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். என்ன பொறுத்த வரைக்கும் இந்த கேம் வந்து கடைசியில் வந்து ஃபெயிலியர் தான் ஆக போகுது. ஸோ வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். அப்படி ஒருவேளை இவங்க போட்ட கேம்ல யாரா ஒருத்தர் ஃபேட்மேன் சைட் டீமுக்கு போயிட்டு வீட்டுக்குள்ள இருக்க ஒருத்தர் அட்டாக் பண்ண ஆரம்பிச்சா அவங்களுக்கு தான் மைனஸ் ஆகும் நான் நினைக்கிறேன். ஸோ அதை பத்தி உங்களுக்கான கருத்துன்னு சொல்லி மறக்காம கமெண்ட்ல போடுங்க. ஃபேட்மேன் ஆட்டத்தை ஆரம்பிச்சாங்க.